ஹை ஃப்ரெண்ட்ஸ் லைனிங் blouse கட்டிங் வந்து எப்படி பண்றது அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம் நான் வந்து காட்டன் லைனிங் எடுத்து வச்சிருக்கேன் இதனால வாஷ் பண்ணி இழுத்து அயன் பண்ணிருக்கேன் கட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறோம் ஒரு மீட்டர் லைனிங் வந்து எடுத்திருக்கேன் கீழே கொஞ்சம் ஈவனா இருக்கு இதை அப்படியே விட்டுறேன் மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு போட்டுக்கலாம் கீழே இடுப்பு பகுதி மடிச்சு தைக்கிறதுக்கு பேக்கு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு சோல்டர் டைல் கரையும் சேர்த்துனா பதினாலரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன் இங்கேயும் ஒரு லைன் போட்டுக்கலாம் அடுத்தது சோல்டர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நெக் ரவுண்ட் வந்து எடுக்கணும் நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த ப்ளவுஸ்க்குனா ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன் சோல்டர் வந்து ரெண்டே கால் பிளஸ் முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்த்துனா மூணு இன்ச் எடுத்துக்கிறேன் இங்க எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா அஞ்சே முக்கால் இருக்கு அதே அஞ்சே முக்கால் அப்படியே நம்ம இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம் இங்க இருக்க அஞ்சே முக்கால் வந்து இங்கேயும் இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க தான் நம்ம அந்த நேர் லைன் வந்து போடணும் எடுத்துக்கிறேன் ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு அதே பத்து இன்ச்சை கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க பேக் நெக் அப்படின்றது நான் ஏழு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன் இங்கேயும் ரெண்டே முக்கால் வச்சு நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு இந்த அளவெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு அந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு மிச்சமாகும் ஃபாஸ்ட்டாக ஒரு கட்டிங் பண்ண மாதிரி இருக்கும் மார்க்கிங் ஃபஸ்ட்டு முடிச்சிடணும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டிங் வந்து பண்ணணும் ட்ராயிங் வந்து பண்ணணும் அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இப்போ ஆம்போல் பேக் நெக் இதெல்லாம் ஸ்கேல் வச்சு லைன் வந்து போட்டுங்க மேலேருந்து கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு ஆம்போல் ரவுண்டு எனக்கு எட்ரை வேணும் எட்ரா இருக்கு அப்படின்றத செக் பண்ணிக்கலாம் எட்டே முக்கால் வந்து இருக்குது ஆனால் எனக்கு எவ்வளோ தேவை எட்டரை தான் தேவை மறுபடியும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம் எட்டே முக்கால் காலு இன்ச் வந்து அதிகமாக இருக்குது அதனால் நான் என்ன பண்ணுறேன் இந்த வளைவை மட்டும் லைட்டாக அப்படி மேலே ஏற்றி போட்டுக்கிறேன் இப்ப எனக்கு எட்ட வந்து இருக்கு எல்லா ஷர்டா இருக்கு வந்து கட் பண்ணிக்கலாம் போட்டு அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணிக்கலாம் ஸ்லீவ் கட்டிங் பண்ணுறதுக்கு கிளாத்து பத்தாதனால் இப்போ நான் வந்து உள்பக்கமாக இழுத்த மாதிரி மடிச்சுக்கிறேன் ஏன்னா கண்டிப்பாக ஸ்லீவில் வந்து ஜாயிண்ட் வந்து வரும் கீழே மடித்து தைக்க ஒரு அரை இன்ச் லைன் வந்து போட்டுக்கலாம் ஸ்லீவ் லென்த்து வந்து ஒன்பதரை அரை இன்ச் தையலுக்கு சேர்த்துனா பத்து வந்து எடுத்துக்கிறேன் மேலேருந்து கை கீழ் உயிரும் மூன்றரை இது ரெண்டுக்கும் பேர் ஃபஸ்ட்டு லைன் போட்டுங்க அடுத்தது ஆங்கோல் ரவுண்டு எட்டரை எங்கே வருதுன்னு பார்த்து அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு அஞ்சரை வருது அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு இந்த சைடில் இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கங்க எடுத்துட்டு இங்க இருந்து கொண்டு போற அந்த வளைவை அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு கீழே அப்படி கொண்டு போய் ஜாயின் பண்ணிடுங்க ஆம்போல் டெப்த்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது பண்ணிக்கலாம் இங்க கொஞ்சம் அன்னிவனா இருக்கு அப்படின்றனால நான் என்ன பண்றேன் இதை நேராக கட் பண்ணிக்கிறேன் அப்பதான் நம்ம கிளாத்தை வந்து கரெக்டாக கொடுத்து ஜாயின் பண்ண முடியும் இந்த மாதிரி இங்கே இருந்தா பண்றது கஷ்டமா இருக்கும் அன்னிவன் இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து கட் பண்ணி விடுங்க இது கிராஸ் தான் வந்து எடுக்க போறோம் கிளாத்தை இந்த சைடு இப்போ நான் எப்படி வச்சுருக்கேன்னா அது மாதிரி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு நம்ம எப்படி போட்டிருந்தோம் அதே மாதிரி கிளாத்தை வச்சுக்கோங்க ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன் இதை வச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது ஃப்ரெண்ட் நெக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறரை இன்ச் வந்து வேணும் ஆறரை இன்ச் இங்கே கட்டிங்கில் போகாமல் இருந்தால் நீங்கள் எல்லா இடமும் அப்படியே ட்ராயிங் பண்ணிக்கலாம் இப்போ பேக் என்ன அளவு இருக்குது அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து ட்ராயிங் பண்ணிக்கோங்க இதில் இருக்கிற அளவு அப்படியே ட்ரேஸ் எடுத்தா போதும் ஆங்கோல் வளைவுமே இதில் இருக்கிறத அப்படியே ட்ரேஸ் எடுங்க ஸ்கேல் வெஸ்ட்டு பண்ணும்போது உங்களுக்கு அந்த லைன் போடுறது ரொம்ப நேராக கரெக்டாக வந்து வரும் அதனால் கண்டிப்பாக ஸ்கேல் வெஸ்ட்டு போட்டுக்குங்க இப்போ இந்த ஆங்கோல் பாக்ஸ் இருக்குது பாருங்கள் இது அப்படியே ஸ்கேல்லையே இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துக்கலாம் இப்போ இங்கே வந்து நம்ம செசர்கட் வந்து கொடுத்துக்கலாம் இப்போ ஸ்கேலில் நம்ம அழுத்தம் கொடுத்த அந்த அச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே இருக்கும் அதில் அப்படியே பாக்ஸ் போட்டுக்கலாம் இப்போ பேக் பீஸ் வந்து எடுத்துருங்க இந்த கார்னர்லேருந்து அரை இன்ச் மட்டும் எடுத்துக்கங்க எடுத்துகிட்டு இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் ஆம்பிள் டெப்த் இது வந்து பாத்தீங்கன்னா பேக் ஆம்பிள் டெப்த் ஃப்ரண்ட் நெக்கும் நம்ம அப்படியே நேரா வந்து லைன் போட்டுக்கலாம் இது அப்படியே வெஸ்ட் வளைவு வந்து போட்டுக்கங்க அடுத்து ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது நான் வந்து 13 வந்து எடுத்துக்கிறேன் 13 எடுத்துட்டு இங்க ஒரு லைன் போட்டுக்கங்க அடுத்தது நெக் ரவுண்ட் அப்படின்றது நம்ம இங்கே வச்சோம்ல ரெண்டே முக்கால் அதை கீழையும் வைக்கணும் அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து எடுத்துக்கிறேன் கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இந்த டாட்டுக்கு என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதே தான் ரெண்டு சைடுக்கும் எடுத்துக்கணும் கீழே வந்து ஒன் இன்ச் வி மாதிரி போட்டுக்கோங்க அவ்வளோதான் இப்போ டாட்டோடைய உயரம் அப்படின்றது நம்ம வந்து ஒரு மூணு இன்ச் வந்து எடுத்துக்கலாம் இதில் என்ன அளவு இருக்கோ அதில் பாதி எடுத்துக்குங்க ஆங்கோல் சைடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்போல்ல இருந்து அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து உங்களுக்கு அஞ்சரை எங்கே வருதோ அந்த நேர் வந்து நீங்கள் இந்த ஆம்போல் டாட் வந்து எடுத்துக்கலாம் இதில் இருந்து நான் வந்து ஒரு நாலு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன் இந்த மாதிரி நீங்கள் டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம் நமக்கு எட்ரா ஆம்போல் ரவுண்டு வந்து வேணும்ல அதை நீங்கள் என்ன பண்ணலாம் இங்கே இன்ச்சை விட்டுட்டு இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் இங்க எனக்கு அஞ்சு இன்ச் வந்து இருக்குது அஞ்சு இன்ச்சு இங்கே வச்சு இங்கே பார்க்கும்போது ஷோல்டர் லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக இங்கே லைட்டாக ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் எடுத்துக்கலாம் முன் பக்கமும் லைட்டாக ஒரு கிராஸ் எடுத்துக்கலாம் இப்போ எல்லா அளவும் கரெக்டாக இருக்கு இதை கட் பண்ணிக்கலாம் இந்த டாட் கிட்டே ரெண்டு பக்கமும் கட் வந்து பண்ணிக்கிங்க இப்போ அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம் பேக் பீஸ் கட் பண்ணியிருக்கோம்ல அது மேலே ஃப்ரண்ட்டை வந்து வச்சுக்கோங்க ஃப்ரண்ட்டை வந்து வச்சுட்டு இப்போ பட்டி அளவு எடுத்துக்கலாம் இந்த சைடில் இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குல்ல இங்கே வந்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு பட்டியை மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் வந்து எடுத்துக்குங்க எடுத்துகிட்டு பட்டி வித்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம் மூனை கால் இருந்து இந்த சைடு வந்து பார்த்தோம்னா ஒன்பது அரை இன்ச் அதிகமாக சேர்த்துனா ஒன்பதரை வந்து வேணும் இங்கே கொஞ்சம் இவனா இருக்குல்ல இதை கட் பண்ணிக்கலாம் மொத்தம் ஒன்பதரை தேவைப்படுது எடுத்துக்கலாம் இங்கே வந்து மூணே கால் வந்ததில் அதையும் மார்க் பண்ணிக்கிங்க இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம்னா இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் அதிகமாக மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து ஃபஸ்ட்டு பட்டி உயரம் மூணே கால் வந்து வருது அதை மார்க் பண்ணிக்கலாம் ரெண்டாவது பட்டி உயரம் ஒன்றை தான் வருது நம்ம ரெண்டே கால் வந்து மார்க் பண்ணிக்கலாம் மூணாவது பட்டி உயரம் வந்து ரெண்டே முக்கால் தான் வருது ஆனால் நமக்கு ஒரு மூணு இன்ச் வந்தால் நல்லாயிருக்கும் அதனால் என்ன பண்ணுறேன் இந்த சைடில் ஒரு கால் இன்ச் அப்படி மேலே ஏற்றி கட் பண்ணிக்கிறேன் இப்போ இங்கேருந்து செக் பண்ணி பார்த்தா மூணு இன்ச் வந்து வருது இந்த மூணு இன்ச்சு இங்கே அப்படியே வச்சுக்கலாம் கண்டிப்பாக பட்டி உயரம் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு இன்ச் இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படி இல்லைனாலும் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி மூணு இன்ச் எங்கே வைக்க முடியும் அப்படின்றத பார்க்கணும் பேக் சைடில் ஒரு சிசர் கட் இதே மாதிரி மீதி இருக்க பட்டி எல்லாமே வந்து இதில் கட் பண்ணி பட்டன் பீஸ் எல்லாமே கட் பண்ணிக்கலாம் அடுத்தது இப்ப மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம் மெயின் கிளாத் வந்து மடிச்சு வச்சிருக்கேன் இந்த சைட்ல ஃபுல்லாக கொஞ்சம் கிராஸ் வந்து இருக்கு பேக் சைடு பீஸ் இங்க கீழே வச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸ் இந்த சைட்ல கிராஸ் வந்து எடுத்துக்கலாம் அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம் ஸ்லீவ் நம்ம என்ன ஜாயிண்ட் வந்து போடணும் அதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம் இந்த மீதி இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது பாருங்கள் இதை வந்து எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கால் இன்ச் டூ அரை இன்ச்சுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க போட்டுட்டு ஸ்லீவ் இதில் கரெக்டாக வச்சிட்டு இந்த லைன் வந்து ஸ்லீவில் எங்கே உங்களுக்கு துணி இல்லாமல் இருக்கோ இந்த கட்டு இருக்குல்ல அது நேர் வச்சுட்டு அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க இதெல்லாம் வந்து பட்டன் பேஸ்க்கு வந்து போட்டுக்கலாம் இப்ப நம்ம ஸ்லீவ் வந்து இதில் வச்சுக்கலாம் ஸ்லீவ் ஓப்பன் பண்ணிட்டு இந்த சைட்ல வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல அதையும் சேர்த்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க கீழே இந்த சைடு இருக்கு பாருங்க இங்க வந்து நம்ம பட்டி வந்து போட்டுக்கலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்